ஆ சார் படம் பத்தி நல்லா சொன்னீங்க படம் அது அந்த தரத்துக்கு இருந்தது பட் இந்த வடக்குமா சத்யராஜ் சார் எல்லா படத்துக்குமே வந்துருவாரு சின்ன ரோலா நடிச்சா இந்த படத்துக்கு வராததுக்கு என்ன காரணம் சக்சஸ் மட்டுது நீங்க பேசும்போதும் அவரோட பேரு மென்ஷன் பண்ண முட்டீங்க அது ஏன் அந்த மறந்தீங்க இல்லை சார் எல்லா ஆக்டர்ஸும் பொதுவாக நான் நன்றி தெரிவிச்சுக்கேன் சார் எல்லாருமே எல்லாருமே ஃபேமிலி ப்ளஸ் இதுலேருந்து சின்ன ஆக்டர்ஸ்லேருந்து சத்யராஜ் சார் வரைக்கும் நான் பொதுவாக எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுட்டேன் சத்யராஜ் சார் வராதது காரணம் டேட்டு விஷயம் தான் சார் எதுவும் இல்லை அப்புறம் அடுத்த படம் ஒரு சரித்திர படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காளி வெங்கட் சார் சொல்கிறாரு ஆமாம் சார் அது எந்த மாதிரி இருக்கிறேன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது தான் பேன் இண்டியா படமாக ஏன்னா குறுக்கிய பட்ஜெட்டில் ஒரு படம் எடுத்துருக்கு பெரிய படம் வாய்ப்பு ஏதாவது வந்திருக்கா அந்த பேன் இண்டியா படமாக சார் இல்லை நான் இந்த ஸ்க்ரீன் பிளே முன்னாடி ஃபஸ்ட்டு அது அந்த பீரியட் ஃபிலிம் தான் சார் எழுதுனேன் அது வந்து என்னோட ஷார்ட் ஃபிலிம் புரான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன் ஒரு புரணான்னு ஒரு போயம் பேஸ் பண்ண போனோம் அது ஸோ கிட்டத்தட்ட அந்த போயமோட ஒரு கண்டினியூஷனாக தான் அந்த கதையை நான் எழுதுனேன் ஸோ ஃபஸ்ட்டு படத்துலேயும் அவ்வளோ பெரிய படம் எடுக்க முடியாதுன்றதுனால சின்னதாக ஒன்றும் பண்ணலான்னு தான் இந்த ஸ்க்ரீன் ப்ளே நான் எழுதுனேன் அது வந்து பேன் இண்டியான்னு எனக்கு தெரியல சார் அது ஆனால் ஒரு ப்ராப்பரான தமிழ் ஹிஸ்ட்ரி கதை அதாவது சங்கம் லிட்ரேச்சரில் நம்ம படித்த குறிப்பு குறிப்புகள்லாம் இருக்குல்ல ஊர் இந்த மாதிரி இருந்தது இந்த மாதிரி உணவு முறை இருந்தது இந்த மாதிரி துணி இந்த மாதிரி துணி போட்டாங்க இலையில துணி கட்டிக்கிட்டாங்க ஸோ என்னென்னலாம் அதில் டாக்குமெண்ட்டாக படிக்கிறோமோ அதுக்கு பேஸ் பண்ணி கிரவுண்டடாக இருக்கும் சார் பீரியட் ஃபிலிம் ஸ்கிரிப்ட் என்கிட்ட இருக்குது நான் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கணும் சார் பிளான் சார் வணக்கம் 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 சார் வணக்கம் சார்

அதுக்காக நாங்க கண்டிப்பா ஓடணும் வந்து நான் என்ன நோட்டீஸ் சார் ஒரு படம் அதுக்கு தேவையான ஆளுங்களை ஆட்டோமேட்டிக்கா இழு இழுத்துக்கிட்டே இருந்தது இப்போ சத்ய சார் வந்து எனக்கு எட்டாவது தூரமா தானே அவரை நான் பாக்குறேன் ஏன்னா எனக்கு அவரை நேரா தெரியாது பேசினது இல்லை அவர்கிட்ட போன் நம்பர் வந்து கிடைச்சது ரேண்டமா போன் பண்ணி பேசணும் ஒன் ஹவர் டைம் கொடுத்தாரு ரொம்ப பொறுமையா தான் டீல் பண்ணாருங்களே ஸோ நான் போய் என்னை பத்தி நான் ரொம்ப பேசலாங்க நான் வந்து இவங்க நடிச்ச நாங்க ஏற்கனவே எடிட் பண்ணிட்டோம் இவங்க நடிச்ச போர்ஷன் ஓகே சொல்லிட்டாரு வடிவேல் சருமே அதே மாதிரிதான் அவரும் வந்து யோசிச்சாரு நடிக்காத படத்துக்கு நான் எப்படி பாட்டு பாடுறதுன்னு யோசிச்சாரு பட் நாங்க சொன்னோம் சார் ஒரே ஒரு எட்டு பாட்டு கேளுங்க பிடிச்சதுன்னா நீங்க பாடுங்க சார் இல்லைன்னா விட்டுருங்க தொலை பண்ண மாட்டோம்னு சொன்னோம் கேட்டாரு அவர் பிடிச்சிருச்சு ஸோ அந்த கலையை வந்து அந்த ஆளுங்களை ஈடு நான் நினைக்கிறேன் ட்ரீம் வரியர் பிக்சர்ஸ் வந்து அதுதான் ஆச்சு என்னன்னா கோம் சார் படம் பார்த்தாரு பார்த்த உடனே அவருக்கு பிடிச்சிருச்சு ஸோ ஆனால் இதில் வந்து ஒரு கொஞ்சம் இப்போ நான் ஏன் லக்கி நான் நினைக்கிறேன்னா ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் நடந்து நினச்சிருந்தேன் இதை விட இன்னும் கொஞ்சம் ஈஸியர் குதிரை மேலே வந்தேன் என் இது கொஞ்சம் ரிஸ்கியான குதிரை தான் இந்த படம் ஆனால் அவங்க வந்து நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களே சார் அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிற ஆட்களும் தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன் அது மிக்ஸ் ஆஃப் போத் அந்த படமும் நல்லா இருந்தது பட் அட் த சேம் டைம் அது அதுக்கு சப்போர்ட் பண்ண நினச்ச ஆளுங்களும் எனக்கு தானாக அமைஞ்சாங்க அதுக்கு அபிஷேக் ராஜாக்கு தான் நன்றி தெரிவிக்கணும் அவர் தான் வந்து இதை எடுத்துகிட்டு போய் காமிச்சா நான் எனக்கு அந்த மாதிரி அனுபவம் இல்லை இதுக்கு என்ன டிசர்விங்கோ அது கிடைச்சதுன்னு தான் நான் நினைக்கிறேன் சார் எனக்கு அநியாயமா எங்கேயுமே எனக்கு ஃபீல் ஆனது இல்லை தியேட்டர் தேட்டர் ஓனர்ஸுமே ஃபர்ஸ்ட் வீக் வந்து பெரிய படத்தோட வந்தாலுமே நாங்கள் வந்து கோயம்புத்தூர் திருப்பூர்லாம் போனோம் அங்க வந்து

அந்த வேற மாதிரி இருக்க சான்ஸ் இருக்குது சார் ஐ திங்க் அந்தந்த கதை அந்தந்த கதைக்களம் அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த காலத்துக்கு ஏற்ற உண்மையான கதை எடுக்கணும்னு ஆசை சார் எனக்கு வேறு எதுவும் இல்லை இதே மாதிரி என்னால் இப்போ இன்னொன்று பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை இப்போ நான் வந்து சினி இப்போ இந்த ஹோல் சிஸ்டமாக பார்க்காம நான் இதை எழுதினேன் அடுத்த வாட்டி இதே மாதிரி எழுதுகிற தைரியம் எனக்கு வருவான்னு கூட எனக்கு தெரியல ஸோ ஆனால் எது பண்ணாலும் அந்த காலத்துக்கு உண்மையாக எடுக்கணும் நான் நினைக்கிறேன் சார் வேறு எதுவும் இல்லை

ஆனா இறுதி சுற்று மிஸ் பண்ணீங்கன்னா நினைக்கிறேன் இறுதி சுற்றுலயே நடிச்சுட்டேன் நானே அப்ப அவங்க இருபது வயசுல ஹீரோயின் அவங்களுக்கு அப்பாவா நடிச்சேன் நான் படம் அப்பாவை நடிச்சிட்டேன் அநீதியில ஒரு அப்பாவா இருக்கும் நர்சல்ல ஒரு பையனுக்கு அப்பாவா நடிச்சேன் ஆஹ் இப்போ இப்ப இதுல ஒரு ஒரு விதமான அப்பாவா இருக்கும் சோ எனக்கு ஆல்ரெடியே நான் நிறைய தான் அப்பா நடிச்சிட்டேன் நினைக்கிறேன் இதுக்கப்புறம் ஆஹ்

சார் தூய்மை பணியாளராக வந்து அவரு அது ஒரு ஆட்டோ அதாவது மாறி போறாரு கடைசியில் கிளைமாக்ஸில் வந்து பொண்ணு வந்து கேக்குதா காலி வெங்கட் ஃப்ரெண்ட் கிட்ட எங்க அப்பா வந்து அந்த கேட்குறப்போ ஒரு அமைதியா விட்டீங்க அது கெயில் ஒரு நல்ல ஃப்ரெண்டு ஏன்னா காளி வெங்கட் சாரோட கேரக்டர் வந்து பசங்கிட்ட மட்டும் சொல்லிடறாத சொல்லியிருக்க ஒரு பேக் ஸ்டோரி தான் அது இந்த பசங்க கஷ்டப்படுவாங்களோன்னு அவரும் நினைக்கிறாரு

அவங்களுக்கு இவன் சொல்லி தான் அவங்களுக்கு தெரியும் அதான் சார் விஸ்வாங்க சொல்றாரு ஜோசவன் சொல்றாரு ஆமா அப்பா வந்து இந்த மாதிரி வந்தாரு ஆமா ஆனா அது டாக்டர் தெரிஞ்சா அவங்க இன்னும் கொஞ்சம் ஃபீலிங் அதிகமாக வரும் இல்லையா அதுக்காக கேட்கலாம் ஆமா தெரிஞ்சு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க என்னென்ன என்னென்னா சார் அவங்க அப்பா கிட்ட கேட்க மாட்டாங்க அப்பா நீ அப்பா மனசு கஷ்டப்படுவாருன்றது ம மறைக்கிறதா இப்போ நம்ம நமக்கே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நம்ம வீட்டில் எடுத்தோடனே போய் அப்படியே கொட்டிட மாட்டோம் நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ண தான் ட்ரை பண்ணுவோம் ஸோ அந்த மாதிரி அவங்க ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறது தான் அது அப்படி தான் அந்த கேரக்டர் இப்போ நானாக இருந்தால் அப்படிதான் நான் சொல்லியிருப்பேன் இப்போ எனக்கே சும்மா நான் ஏதோ ஒரு வைத்தலையோ ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருந்தால் நான் என் கிட்ட சொல்ல மாட்டேன் பயந்துருவாங்க அவங்க ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் அதுக்காக எதுவும் இல்லை சார் ஓகே சார் டே சார் ம்ஜி உஞ்சு ஆ சர்க் லைஃபோட மோதுனீங்க ஆனால் சர்க்லைஃபே இன்னும் சக்ஸஸ் மீட்டு இது பண்ணலை ஸோ நீங்கள் வந்தீங்க உடனே சக்ஸஸ் மீட்டு இப்போ வர படங்கள் எல்லாமே சக்சஸ் மீட்னா தேங்க்ஸ் கிவ் மீட்டா மாறிடுச்சு ஸோ இது வந்து உண்மையாலுமே உங்களுக்கு வெற்றி தானா இல்லை சார் தக்லை போட நாங்கள் கண்டிப்பாக மோதலை அந்த வாரத்தை யூஸ் பண்ண மாட்டேன் நாங்கள் வந்து காளி வெங்கட் சார் அடி ரொம்ப அழகாக சொல்லுவார் ஒரு பெரிய திருவிழா தக்லீஃப் அதில் வந்து நாங்கள் பஞ்சமுட்டாய் வந்தோம் அப்படின்னு சொல்லுவார் ஸோ இதுக்கான ஸ்பேஸ் இருந்தது சார் இது எங்களுக்கும் டேட்டாவும் இதுதான் ஒர்க் ஆச்சு இது ஒன்று ரெண்டாவது இதை வந்து நான் ஏன் தேங்க்ஸ் கிவிங் நான் சொல்கிறேன்னா உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமா இருக்கு சார் ப்ரெஸ் கிட்ட கிடைச்ச சப்போர்ட் மக்கள் கிட்ட கிடைச்ச சப்போர்ட் எங்களுக்கு வந்து இது பியூர் அண்ட் பியூர் வேர்ட் ஆஃப் மௌ படம் தான் இது எங்களுக்கு ரொம்ப பெருசா எங்களுக்கு ப்ரொமோஷன் மாட்டீங்க நாங்க நம்மது எல்லாமே நியூஸ் பேப்பர் டிஜிட்டல் இதை மட்டும் தான் நாங்க நம்பினோம் சோ உண்மையிலேயே முழுக்க முழுக்க இது ப்ரெஸ் அண்ட் மக்கள்னால மட்டுமே ஓடுன படம் இது அதுக்காக தான் நாங்க நன்றி தெரிவிக்கலாம் வந்திருக்கோம் சார் பண்ணி வேற இல்லை

ஹீரோயின் இந்த அப்பாவாக இருந்தாலும் பண்ணுறீங்க மாமனாராவும் போகிறீங்க கையில் எந்த கேரக்டர் தான் நீங்கள் விட்டு வைக்கலை இல்லை இது வந்து நான் ஹீரோவா தான் இதுக்கப்புறம் நடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் எந்த ஐடியாவும் எனக்கு இல்லை ஏன்னா என்னை பொறுத்தளவுக்கு ஒரு ஒரு கேரக்டர் அது ஜென்வனாக நடிக்க ட்ரை பண்ணணும் அவ்வளவுதான் அது வந்து அது அவங்க எவ்வளவு பயன்படுத்திக்கிறாங்கன்றத பொறுத்து தான் இருக்கு இந்த படத்தில் முழுமையாக இருந்துச்சு இந்த கேரக்டரு எல்லா படத்துக்கும் எப்படி அந்த ரோலை வந்து ஓரளவுக்கு நேரமாக உண்மைக்கு நெருக்கமா நடிக்கணும்னு நினைக்கிறோமோ அதுதான் இதுவுமே பண்ணியிருக்கோம் இப்போ நீங்கள் சொல்கிற ஹீரோ அந்த மெட்டீரியல் நான் கிடையாதுன்னு எனக்கே தெரியும் வந்து நம்ம அது கிடையாது ஆனால் அந்த இப்போ நம்ம ரோலுக்கு இப்போ என்னோடய காஸ்டிங்காக என்ன என்னோடய ஒரு ஒரு கேரக்டருக்கு என்னோட கே ரோல் வந்து ஆகும் என்னோட கதாபாத்திரம் ஆகும் நினச்சாங்கன்னா அது அது ஒருவேளை அந்த படத்தில் லீடாக இருந்துச்சுன்னா அப்படி தான் நடிக்க முடியும் இப்போ நமக்கு நம்ம லீடாக நம்ம படம் செட் பண்ணி நடிக்கிற அந்த பிளான்லாம் இன்னமும் ஒரு சீனும் ரெண்டு சீனும் நடிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன் விட்டும் இருக்கேன் ஏன்னா எனக்கு என்ன பொறுத்தவரைக்கும் நாசர் சார் சொன்ன சொன்ன ஒரு ஒரு பாயிண்ட் எனக்கு ரொம்ப ஆழமாக்குமே இருக்குது அதாவது நீ நடிக்கிற ரோல் வந்து சின்னது பெருசுன்றது அது யாரும் முடிவு பண்ணுறது அதை டைரக்டர் முடிவு பண்ணியிருக்காரு கொஞ்சமாக இருக்கிற சீனாக இருந்தால் நீ வந்து ஒரு சின்ன ரோல்னால் கொஞ்சமாக நடிச்சுட்டு எப்படி வந்துருவா இல்லை அதுக்கும் ஜெனாக தான் நான் நடிச்சுட்டு வருவேன் அந்த மாதிரி தான் வந்து அவங்க அந்த படத்தில் உன்னோட லைஃப்பை கொஞ்சமாக காட்டுறாங்கன்னு அர்த்தம் அவ்வளோதான் அது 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 எவ்வளோ வெளியில் வருதோ அது அந்த ரோல் டிமாண்ட் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது அதனால் எனக்கு அந்த அந்த பேரிக்கடெலாம் எதுவும் இல்லை

இப்போ திரும்பவும் நடிக்கிறதாவும் வரலாம் அவர் எனக்கு முன்னாடி ஹீரோ ஆகிட்டார் படம் நின்றுட்டு இருக்கு ரிலீஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கு ஆக்சிஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரில் மிடில் கிளாஸ் ஒரு படம் எடுத்து ரெடியாக இருக்கு ரிலீஸ்க்கு அவர் எனக்கு முன்னாடி அப்படி பார்த்தாங்க சொல்ல படம் அதெல்லாம் கிடையாது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறது என்னென்னா அந்த காம்போ வந்து ஆக்சுவலாக எங்களால் வந்து ரொம்ப நெருக்கமாக இயல்பாக நடிச்சிட முடியும் காரணம் நாங்கள் வந்து சினிமாவில் எங்கள் முகம் தெரிகிறதுக்கு முன்னாடி தான் நண்பர்கள் நாங்கள் வந்து இங்கே இதே அருணாச்சலம் ரோட்டில் அந்த எல்லாம் ஒன்றா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்து கடலை போட்டு உட்காந்துட்டு இந்த டைம் தான் அது அங்கே அப்போ இருந்தே வந்து அவர் பழக்கம்ன்றதுனால எங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு நடிகர் அவர் ஒரு நடிகர் நம்ம ஒரு நடிகர்ன்றதே இருக்காது அந்த ரெண்டு பேருக்குமே அந்த எண்ணம் இருக்காது அதனால ரொம்ப இயல்பாக வந்துடும் அது ரொம்ப இல்லை இல்லை இடைவெளியில் ஒன்றும் இல்லை தலைவர் அவர் நடித்த படங்கள் நான் நடித்த படங்கள் இந்த ஒன்றா வரல அவர் தான் வரும் நிச்சயமாக வரும் ஒரு விஷயம் நிறைய கேரட் பண்ணுறீங்க விதவிதமா கேரக்டர் பண்ணி உங்களுக்கு லவ் பண்ணனு ஒரு ஆசை இல்லையா சினிமாவோட ஒரு நடிகனா இருந்துட்டு நடிகனுக்கும்

ரொமான்ஸ் பண்ணிக்கிறதுக்காக கிடையாது அது நம்ம வேணும்னா நம்ம வந்து அது அது விஷயம் கிடையாது நான் என்ன சொல்கிறேன் ஸ்க்ரீனில் அந்த உணர்வை பிரசென்ட் பண்ணுறதுக்கு அது உண்மையிலுமே பயங்கர டஃப்பான ஜாப் இன்றைக்கி இறக்கி இருக்கிற பெரிய பெரிய ஸ்டார்லாம் பார்த்து நான் வந்து ஆடி போயிருக்கிற ஒரே விஷயம் அந்த ஒரு விஷயம் மட்டும் தான் இந்த ஃபைட்டு இந்த பஞ்சு வசனம் அதெல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் நல்லா ப்ராக்டிக்கலாக வச்சு பாருங்கள் ஒரு ரொமான்ஸ்ன்றது ரெண்டு பேர் மட்டும் தனியாக பண்ணுறது ஒரு இரநூத்தம்பது பேர் வச்சுக்கிட்டு நடுவில் ரொமான்ஸ் பண்ணுறது சாதாரண விஷயமே கிடையாது நீ சொல்கிற மாதிரி அது ஆக்சுவலாக பெரிய தண்டனை எல்லோரும் முன்னாடி உட்காந்து ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு தண்டனை எதுவுமே கிடையாது நான் இப்போயும் நான் பார்த்து எல்லா சாரும் பார்த்து நான் பிரமிக்கிற ஒரு விஷயம் என்ன இத்தனை கூட்டத்துக்கு பற்றி எப்படி பாருன்னு சொல்லிட்டு ரொமான்ஸ்ங்கிறது ஒரு தனிப்பட்ட முறைகள் முறை வரதான் செய்யாது அதை கொண்டு அந்த உணவு அது உண்மையாலுமே பயங்கர சவாலான விஷயம் அந்த சவாலுக்கு நானும் தயாராக தான் இருக்கிறேன் ப்ரொடியூசர்கிட்ட உடைய ப்ரொடியூசர் ப்ரொடியூசர்கிட்ட இல்ல சமீபத்துல பாத்தீங்கன்னா தலைவனே போயிட்டு ஒரு தனியார் சேனல்ல பேசிட்டு சில படங்கள் வந்து விமர்சனம் பண்றதுக்கு அமௌண்ட் கொடுத்து பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது படம் இது நியாயமா வெற்றியா கூட இருக்கலாம் பட் ஆனா இந்த கருத்து கேட்டோம்னு சொல்றீங்க

நான் கதை கேட்டுட்டு இருக்கேன் இந்த மாதிரி ஒரு அடுத்து வெயிட் பண்றேன் தேங்க் யூ மச் பிரஷ் அண்ட் மீடியா ஏற்கனவே மாதிரி உங்களுடைய ஆஃப் தான் வந்து இந்த படம் மீனிங் ஆயிருக்கு தேங்க் யூ மச் வந்ததுக்கு ஒரு டீமோட ஒரு போட்டோ ஆப்பர்ச்சு